இங்க அண்ணா வச்சுக்கிட்டாப்ல, எம்ஜிஆர் வச்சுக்கிட்டாப்ல. இதுல என்ன மாற்றம் வருது? இது ஒரு சனியே, இது ஒரு சனியே, ரெண்டு சனியனும் சேர்த்து ஒரு சட்டையை தச்சுட்டாப்ல. சனிக்கிழமை சனிக்கிழமை கிளம்பிட்டாப்ல.
அண்ணே சீமாண்ணே, என்னண்ணே இது? அதாவது நீங்க வந்து ஒரு கட்சி தலைவராக இருக்கீங்க, மைக்கு மாட்டினா எப்படி பேசணும்னு உங்களுக்கு வர வர தெரிய மாட்டேங்குது. என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் இந்த தடுமாற்றமா பேசுறீங்க? இந்த பக்கம் பார்த்தா அண்ணா அவர்கள் என்ன சொல்றீங்க, இது ஒரு சனியை. இந்த பக்கம் பார்த்தா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பார்த்து இவர் ஒரு சனியை. இந்த ரெண்டு சனியும் ஒன்னா சேர்த்து வச்சு சட்டத்தை வச்சுட்டு விஜய் சனிக்கிழமை கிளம்பி போறாரு அப்படிங்கிறீங்க. ஏன் அப்படி சொல்றீங்க? அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து ஆரம்பத்தில் கட்சி ஆரம்பிக்கும் போது எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு அவர் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சாரு, இன்னைக்கு பாருங்க அவ்வளோ பேர் கட்சி ஆரம்பிச்சு வந்துட்டு இருக்கோம். நீங்களும் ஒரு கட்சி ஆரம்பிச்சா இருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொன்மனச்செம்மல் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களே வந்து நீங்கள் வந்து இவர் ஒரு சனி அப்படிங்கிறீங்க. அண்ணே, உங்களுக்கும் விஜய் அண்ணனுக்கும் ஆயிரம் இருக்கலாம், உங்களுக்கு மட்டும் தான் இருக்கு, விஜய் அண்ணனுக்கு இல்லை. ஏன்னா நீங்கள் தான் வந்து விஜய் அண்ணனை பற்றி பேசிட்டு இருக்கீங்க, அது ஒரு விஷயம். நாங்களாம் உங்கள் கட்சி தொண்டர்களாக இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இப்படிலாம் பேசும்போது என்ன, உங்கள் கட்சியிலேருந்து கிளம்பி வேற கட்சியை பார்த்து மாற்று கட்சியை பார்த்து போகிறதா நடத்துவோம். வந்து அதை விட்டுட்டு ஒரு பக்கம் பார்த்தா புரட்சி தலைவர் சனியங்கிறீங்க, ஒரு பக்கம் பார்த்தா அண்ணா அவர்களை பார்த்து சனியங்கிறீங்க. என்னண்ணே இது? ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க சீமாண்ணே? அதை விட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய கட்சி தலைவர்களை பேசுறீங்கன்னா, ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒன்று இருக்கு, சரியா? அதுவும் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணா அவர்கள் தொடங்கி வச்ச கட்சி தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏடிஎம்கே, அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்ச கட்சி. ரெண்டு பேரும் மாபெரும் சக்தி, அவங்கள வச்சு தான் எல்லா கட்சியும் உருவாகி வந்துட்டு இருக்கு. அதனால அவ்வளோ பெரிய தலைவர்களை பேசும்போது சனியங்கினி அந்த மாதிரிலாம் பேசாதீங்க சீமானே.